நம்ம தோட்டத்தில் நேற்று நைட்டு மழை பெஞ்சதுக்கப்புறம் காலையில் பூத்துருக்கிற பூ எல்லாத்தையுமே ஒரு ஷூட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒவ்வொரு ஃப்ளவர்ஸும் நான் கிட்டக்க காமிக்கிறேன். இது ரோஸ் கலர் லில்லின்னு சொல்கிறது. இது மழை பெஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக பூக்கும். பூக்கும்போது பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய பூத்திருக்கும்போது ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் பேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள், அதில் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் லைட் பிங்க் கலரில் ஒரு ஃப்ளவர் இருக்கும் பாருங்கள். இது எப்போவுமே பூக்கும். இது வந்து பச்சை கனகாம்பரம். இதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கனகாம்பரம் பூவும் நம்ம தனியாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கும். இது அடுக்கு மல்லிகை. இதுவும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது நைட்டே பூத்தணும் இந்த பூ. பார்த்திங்கன்னா அந்த பக்கம் போகும்போது வரும்போது காற்று அடிக்கும்போது அதோட நறுமணம் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். இது பருப்பு கீரைன்னு சொல்கிறது. இதுவும் நமக்கு உடம்புக்கு நல்லது சாப்பிட்டா. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.